சித்ரா பௌர்ணமி திருவிழாவின் ஒரு பகுதியாக அபிராமி அம்மன் கோவிலில் இருந்து புறப்பட்ட தாடிக்கொம்பு சவுந்தரராஜ பெருமாள் தசாவதாரங்களில் காட்சியளித்து பக்தர்களுக்கு அருள்பாலித்தார். தாடிக்கொம்பு சவுந்தரராஜ பெருமாள் கோவிலின் சித்ரா பௌர்ணமி திருவிழா கடந்த ஏப்ரல் 22ஆம் தேதி தொடங்கியது. அன்று முதல் சவுந்தரராஜ பெருமாள் திண்டுக்கல் பகுதிகளில் நகர்வலம் வந்து பக்தர்களுக்கு காட்சியளித்து வருகிறார். ஏப்ரல் 23ஆம் தேதி ஆற்றில் இறங்கும் நிகழ்ச்சியை தொடர்ந்து எதிர் சேவையில் அன்று இரவு தாடிக்கொம்பு ரோடு கருப்பணசாமி கோயில் வந்தடைந்தார். இதையடுத்து புதன்கிழமை இரவு திண்டுக்கல் நகரில் உள்ள அபிராமி அம்மன் காளகத்தீஸ்வரர் கோயில் வந்த பெருமாள் வியாழக்கிழமை காலை 10 மணி அளவில் அங்கிருந்து குதிரை வாகனத்தில் எழுந்தருளி கிழக்கு ரத வீதி, நெட்டுத்தெரு, மேட்டுப்பட்டி, பெரியகடை வீதி, மேற்கு ரத வீதி, மதுரை ரோடு, மெயின் ரோடு வழியே வெள்ளை விநாயகர் கோவில் அருகே உள்ள டிடிஎஸ் கம்யூனிட்டி ஹால் பகுதிக்கு வந்தடைந்தார். தொடர்ந்து மாலை 6 மணி அளவில் அங்கு டவுன் சௌராஷ்டிரா மகாஜன சபையாரின் மண்டகப்படி நடைபெற்றது. பின்னர் தசாவதாரங்களில் காட்சியளித்த சவுந்தரராஜ பெருமாளை திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். இறுதியாக மின் தீப அலங்காரம் நடந்தது. தொடர்ந்து வெள்ளிக்கிழமை கருட வாகனத்தில் எழுந்தருள்வதோடு திரு அவதார நிகழ்வும் நடைபெறுகிறது. இந்நிலையில் காலை முதலே வெயிலின் தாக்கம் அதிகமாக இருந்தது. இதனால் தங்க குதிரையில் பெருமாள் குடைபிடித்தபடி எழுந்தருளி இந்நிலையில் காலை முதலே வெயிலின் தாக்கம் அதிகமாக இருந்தது. இதனால் தங்க குதிரையில் பெருமாள் குடைபிடித்தபடி எழுந்தருளி நகரின் முக்கிய வீதிகள் வழியாக வலம் வந்தார். இந்நிகழ்வின் போது திண்டுக்கல் அபிராமி அம்மன் கோவில் அறங்காவலர் குழு SKC Shanmugavel, Aravinda cellphone Veerakumar, Nirmala Malaichamy மற்றும் தாடிக்கொம்பு சவுந்தரராஜ பெருமாள் கோவில் அறங்காவலர் குழு தலைவர் விக்னேஷ் பாலாஜி, வாசுதேவன், சுசிலா ராஜு, கேப்டன் பிரபாகரன், ராமானுஜம், கோவில் செயல் அலுவலர் மற்றும் பட்டாச்சாரியர்கள் உடனிருந்தனர்.
ஆமாம்மா.